வணக்கம், நான் Sutherson Mahesh. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள நுழைந்தாலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய பட்டியல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் கடைசி பட்டியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிறப்பாக செயல்பட்ட தமிழக அரசியல்வாதிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் நியூஸ் போர்ட்டலாக இருக்கக்கூடிய சாணக்கியா அவர்களினுடைய ஆன்லைன் தளத்தில் வந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. அதனுடைய முடிவுகள் சில நாட்களுக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தில்லி சட்டமன்ற தேர்தல் அது சம்பந்தமான கருத்து கணிப்பு முடிவுகள் தொடர்ந்து வந்துட்டு இருந்ததுனால அதை அப்படியே நம்ம பெண்டிங்கில் வச்சிருந்தோம். ஸோ அதனுடைய ரிசல்ட்ஸ் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிறப்பாக செயல்பட்ட தமிழக அரசியல்வாதி யார் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன்ஸ். நாம் ஏற்கனவே த ஹிந்து அவர்களினுடைய கருத்து கணிப்பிலே வந்துட்டு நம்ம சொல்லியிருந்தோம். நான்கு அரசியல்வாதிகளில் யார் யாரெல்லாம் சொல்லலாம். அதாவது தி ஹிந்துவில் வந்துட்டு பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலைக்கு பதிலாக நடிகர் விஜயினுடைய பெயர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் அந்த நாலு பேர் கொடுத்துருக்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஒட்டுமொத்தமாக முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பேர் வாக்களித்திருக்கிறாங்க. ஸோ இதில் திமுகவினுடைய தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் வாக்களித்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஓரு சதவீதம் பேரும், அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி மூன்று சதவீதம் பேரும், சீமான் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு புள்ளி ஒரு சதவீதம் பேரும் வாக்களித்திருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த வாக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருந்த மாதிரி பாஜக, நாம் தமிழர் கட்சி இவர்கள் ஓரளவு சமூக வலைத்தளங்களில் நிறைய பேஜஸ் வழியாக ஆக்டிவாக இருக்கிறாங்க. அதிமுகவை கம்பேர் பண்ணும் பொழுது அது ஸ்ட்ராங்கான கட்சி, கிரவுண்ட் லெவல் வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு நம்ம சொன்னாலுமே சமூக வலைத்தளங்களில் அவர்களினுடைய பங்களிப்பு கம்பேரிங் டு bjp, நாம் தமிழர் கட்சி இவர்கள் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும் பொழுது கம்மியாக தான் இருக்குது. இவங்க மூணு பேரையும் கம்பேர் பண்ணோம்னா திமுகவை அடிச்சுக்கிறதுக்கே ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் முக்காவாசி இடங்களை திமுக தான் பிடித்திருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரவுண்ட் ரியாலிட்டியை கொண்டு இருக்கக்கூடிய கட்சி ஆன்லைன் வழியாக நடத்தக்கூடிய போலில் முதல்வர் திமுகவினுடைய தலைவர் வெறும் ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை தான் பெற்றிருக்கிறார் அப்படின்றது உள்ளபடியே நமக்கு ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. மேபி இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் அதை வைத்து மக்கள் வாக்களித்திருக்கலாம். இதுலேயுமே நம்ம சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. அவருக்கு அடுத்ததான் ரெண்டாவது இடத்துல பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. சீமான் எட்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. இவர்களினுடைய செயல்பாடுகளை பொறுத்து மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்றத கவனிக்க முடிகிறது.
திமுக தலைவருக்கான வாக்கு சதவீதம் அப்படின்றது குறைந்திருக்கிறது. இது இந்த ஆட்சியின் மீதான மதிப்பீடாக கூட அந்த கட்சி எடுத்துக்க வேண்டிய நேரம் இது. ஸோ அவர்களினுடைய போட்டியாளராக இருக்கக்கூடிய அதிமுக அண்ட் பாஜக அவர்களுக்கு அந்த தலைவர்களுக்கான வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. இது ஒரு ஆன்லைன் போல் அப்படின்றத தாண்டி இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் மீது மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகவும் இதை நாம பார்க்கலாம். இது எல்லாத்தையும் முன்வைத்து தான் வரக்கூடிய ஆண்டில் கட்சிகளும் தலைவர்களும் வேகம் எடுத்து ஓடுவாங்க. அதை நம்ம இந்த வருடத்தில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.